நடிகை சவுந்தர்யா 20 ஆண்டுகளுக்கு முன்பு தென்னிந்தியாவின் மிக சிறந்த நடிகைகளில் மிகவும் பெயர் பெற்ற நடிகைகள் ஒருவராக விளங்கியவர். சௌந்தர்யாவின் உண்மையான பெயர் சௌமியா. இவர் பெரும்பாலும் நடித்தது தெலுங்கு மற்றும் தமிழ் மொழிகளில்தான். கன்னடம், இந்தி படங்களிலும் நடித்துள்ளார். ஆனால் மிகவும் மிகவும் புகழ்பெற்று வரும் நிலையில் திடீரென்று பாஜக கட்சியில் சேர்ந்தார். அதன்பின் தேர்தல் பரப்புரைக்காக 2004ஆம் ஆண்டு சென்றபோது ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்து பேரதிர்ச்சியை உண்டாக்கினார். நடிகை சௌந்தர்யா மிக குறுகிய காலத்திலே பல நூறு படங்களில் நடித்து முடித்துவிட்டார். அதிலும் தமிழில் காதலா காதலா, தவசி, படையப்பா, அருணாச்சலம், சொக்கத்தங்கம், பொன்னுமணி படங்களில் நடித்து பெயர் பெற்றவர். 20 ஆண்டு திரை வாழ்க்கையில் இவர் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் அவரை அரசியல் அழைத்தது. திரையுலகில் வெற்றி பெற்ற நடிகையாக வலம் வந்து கொண்டுமதே பாஜகவில் சேர்ந்தார். 2004ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் தேதி அன்று சௌந்தர்யா தனது அண்ணன் அமர்நாத்துடன் சேர்ந்து தனியார் ஹெலிகாப்டரில் பெங்களூரிலிருந்து தெலுங்கானாவுக்கு சென்று கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் விமானத்தில் திடீரென்று கோளாறு ஏற்பட ஹெலிகாப்டர் விபத்துக்கு உள்ளானது. இதில் இறந்த பொழுது சௌந்தர்யா கருவுற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. உடல் சிதறி அவரது அண்ணனும் சௌந்தர்யாவும் அந்த விபத்தில் உயிரிழந்தார்கள். இந்த சம்பவம் இந்தியாவை உலுக்கியது என்று குறிப்பிடலாம். சௌந்தர்யா உயிரிழந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாகிவிட்டன. இந்த சமயத்தில் சில மாதங்களுக்கு முன்பு சௌந்தர்யாவின் அண்ணன் மனைவி ஒரு நேர்காணலில் கலந்து கொண்டார். அப்பொழுது சௌந்தர்யா தனது உயிரிழப்புக்கு முன் 2 பொருட்களை தன்னிடம் கேட்டதாக கூறினார். தன்னுடைய நெருங்கிய தோழி போல் பழகியவர் சௌந்தர்யா என்று பேசிய அவர், அவர் இறப்பதற்கு சில நாட்கள் முன் தன்னிடம் ஒரு புடவையும் குங்குமமும் வேண்டுமென்று கேட்டதாக கூறியிருந்தார். 7 மாத கர்ப்பிணியாக இருந்த சௌந்தர்யா அவர் கேட்ட கடைசி பொருளை கூட கொடுக்கிறதுக்கு முன் உயிரிழந்து விட்டார் என்று அவரது அண்ணி கண்ணீர் வடித்தார். சௌந்தர்யா உயிரிழந்து 20 ஆண்டுகள் ஆன பின் இது தற்போது கொலையாக இருக்குமோ என்று ஒரு புயலை கிளப்பியிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை கொடுத்தவர் சிட்டி மல்லு என்பவர்தான். அவர் அதில் சௌந்தர்யாவின் அண்ணன் சம்சாபாத் என்ற இடத்தில் 6 ஏக்கர் நிலத்தை சொந்தமாக வைத்திருந்ததாகவும், இதை ஒய்எஸ்ஆர் காங்கிரசின் அப்பொழுது இருந்த நடிகன் மோகன் பாபு கேட்டு அடிக்கடி தொல்லை கொடுத்ததாகவும், இதன் மூலம்.